Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வ வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொத்தம் ஐம்பது கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். பத்து கேள்விகள் முடிந்து விட்டது. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். படைப்பு பொருளாக கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனல் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம தமிழ் மீடியத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன் மார்க் ஒரு மதிப்பெண் வினா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினா, எட்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் வீடியோடன் அப்லோட் பண்ணுவோம். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின். நாற்பது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த்து டு டுவெல்த் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம்.
நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.